ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது கருப்பட்டியின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பனை நீரில் இருந்து karupatti என்கிற வெல்லம் தயாரிக்கப்படுகிறது. இதனை பனை வெல்லம் என்றும் அழைப்பர். பனை நீரை எடுத்து அவற்றை நன்றாக காய்ச்சினால் karupatti கிடைக்கும். கருப்பட்டியின் சில முக்கிய பயன்கள். karupatti இரத்தத்தை சுத்திகரித்து உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். மேலும் மேனி பளபளப்பு பெறும். கருப்பட்டியில் சுண்ணாம்பை கலந்து சாப்பிட்டால் உடல் சுத்தமடையும். சீரகத்தை வறுத்து சுக்கு கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். ஓமத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் வாயு தொல்லை நீங்கும். கரும்பு சர்க்கரைக்கு பதில் கருப்பட்டியை பயன்படுத்தினால் பற்களும் எலும்புகளும் உறுதியாகும். பருவமடைந்த பெண்களுக்கு கருப்பட்டியையும் உளுந்தையும் சேர்த்து உளுந்தங்களி செய்து கொடுத்தால் இடுப்பு வலுப்பெறுவதுடன் கருப்பையும் ஆரோக்கியமாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகள் கைக்குத்தல் அரிசி சாதத்துடன் கருப்பட்டியை கலந்து சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டில் இருப்பதுடன் அடிக்கடி சிறுநீர் போவதும் குறையும். தமிழகத்தில் தயாரிக்கப்படும் karupatti மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி, நரிப்பையூர், கன்னிராஜபுரம், செவல்பட்டி, மாரியூர், காவிரிக்குளம், மாயக்குளம் உள்ளிட்ட பகுதியில் பனை மரங்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. இப்பகுதி பனையில் இருந்து எடுக்கப்படும் பதநீரில் karupatti மற்றும் கற்கண்டு தயாரிக்கப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நமது உடலுக்கு தேவையான கால்சியம் இதில் கிடைக்கிறது. சுக்கு karupatti பெண்ணின் கர்ப்பப்பைக்கு மிகவும் ஏற்றது. சுக்கு மிளகு கலந்து கருப்பட்டியை குழந்தை பெற்ற பெண்கள் சாப்பிட்டால் பால் சுரக்கும். அந்த தாய்ப்பாலை குடிக்கும் குழந்தைகளுக்கு நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெறும். காப்பியில் சர்க்கரைக்கு பதில் கருப்பட்டியை சேர்த்து குடித்தால் நமது உடலுக்கு சுண்ணாம்பு சத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கிறது. பனை கருப்பட்டியை எவ்வளவு உண்டாலும் சர்க்கரை நோய் அண்டாது. சர்க்கரை நோயாளிக்கு ஏற்றதாகும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.